கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தினால் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைய வேத தியான பகுதியில் வாசித்து தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் 1 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். தைரியமாய் இரு, நாம் நம்முடைய ஜனத்திற்காகவும் நம்முடைய தேவனுடைய பட்டணங்களுக்காகவும் திடன் கொண்டிருக்க கடவோம். கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்றான். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம் ஊழியத்தின் பாதையில் கடந்து செல்லும் போது அநேக நேரங்களில் அவிசுவாசமான நம்பிக்கைகளும் கஷ்டங்களும் ஏமாற்றங்களும் இழப்புகளும் நிந்தைகளும் அவமானங்களும் சந்திக்க நேரிடும் போது நம் தைரியமாய் இருந்து நம் ஜனங்களுக்காகவும் நம் தேசத்துக்காகவும் ஜெபித்து எழுந்து நிற்கும் போது, தேவனுக்கென்று சாட்சியாய் பிரகாசிக்கும் போது கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை நமக்கு செய்ய காத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அநேக நேரங்களில் நம்ம ஊழியத்தின் பாதையில் செல்லும் போது சோர்ந்து விடாமல் புது பலனோடு ஒவ்வொரு நாளும் தேவனிடம் வேண்டி, ஆண்டவரே எனக்கு புது கிருபை தாங்க, புது பலனை தாங்க, ஒவ்வொரு நாளும் உமக்கென்று ஓடுகிற ஓட்டத்தை நாங்க ஜெயத்தோடு ஓடி முடிக்க கிருபை செய்யுங்க என்று வேண்டி ஜெபிக்கும் போது தேவன் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம் அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.